வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். குரோதி வருஷம் ஏப்ரல் 13ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கெல்லாம் பிறக்கிறது. துலா லக்னத்தில் சனி ஓரையில் பிறக்கிறது. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து கும்பராசியில் இருக்கும் நேரம் அது. இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்று கும்பராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன். போதும் என்ற எண்ணமும் பொறுமையும் உள்ளவர் நீங்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சூரியன் பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். நாடாள்பவரின் உதவி கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டாகும். வீடு கட்ட பிளான் அப்ரூவல் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் பிணக்குகள் வந்து நீங்கும். வேலைகள் இழுபறியாக இருந்தால் அவை இப்போது நடந்து முடியும். இந்த புத்தாண்டு உங்களின் ஐந்தாம் வீட்டில் பிறக்கதால் அடிப்படை வசதிகள் உயரும். பிள்ளைகளால் உங்கள் மதிப்பு உயரும். மகளுக்கு கல்யாணம் நன்கு முடியும். மகனின் கல்வி உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பூர்வீக சொத்தை சீர்திருத்தம் செய்வீர்கள். குரோதி வருஷம் முழுக்க ஜென்மச்சனி தொடர்கிறது. ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிறு சிறு அறுவை சிகிச்சை வரக்கூடும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு வேண்டும். சிலருக்கு சர்க்கரை நோய் எட்டி பார்க்கும். சில நேரங்களில் எங்கே நிம்மதி என்று தேட வேண்டி வரும். வீண் சந்தேகமும் அச்சமும் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வார்கள். இருவரும் மனமிட்டு பேசி அதை தீர்த்து கொள்ள முடியும். சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பது நல்லது. மற்றவருக்காக பரிந்துரை எதையும் செய்யாதீர்கள். அரசாங்க வரிகளை செலுத்துவதில் அலட்சியமாக இருக்காதீர்கள். ஏப்ரல் 30 முதல் குரு மூன்றாம் வீட்டில் நிற்பதால் வேலைகளை முடிப்பதில் அலைக்கழிப்பு இருக்கும். இளைய சகோதர வகையில் பிணக்குகள் வரும். எவருக்காகவும் ஜாமீன் கோரி கையெழுத்து போட வேண்டாம். செக்கு விஷயத்தில் கவனமாக இருங்கள். மே 1ஆம் தேதி முதல் குரு நாளில் நுழைகிறார். எதையும் திட்டமிட்டு செய்ய பாருங்கள். உங்களை பற்றிய வதந்திகள் அதிகமாகும். மன இறுக்கம் உண்டாகும். தாயாருக்கு படபடப்பு, இரத்த அழுத்தம், பித்தப்பையில் கல், காலில் அடிபடுதல் ஆகிய பிரச்சனைகள் வந்து போகும். உறவினர் நண்பர்களிடம் அதிக உரிமை எடுத்து கொள்ளக்கூடாது. வழக்கில் வழக்கறிஞரை மாற்ற வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். சொத்து வாங்கும்போது தாய் பத்திரத்தை சரிபார்த்து வாங்குவது நல்லது. வீடு கட்டுவது வாங்குவது போன்ற முயற்சிகள் தாமதமாகி முடியும். வீட்டில் களவு போகவும் வாய்ப்பிருக்கிறது. கவனமாக இருங்கள். இந்த ஆண்டு முழுக்க ராகு 2ஆம் வீட்டிலும் கேது 8ஆம் வீட்டிலும் நிற்கிறார். குடும்பத்தில் சலசலப்புகள் வரும். பார்வை கோளாறு ஏற்படக்கூடும்.
வெளிப்படையாக பேசி பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். காலில் அடிபடக்கூடிய சூழ்நிலை வரலாம். உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய தலையீடு அனுமதிக்காதீர்கள். வீண் சந்தேகம் கொள்ளாதீர்கள். அரசு காரியங்கள் தாமதமாகும். வழக்கெல்லாம் நெருக்கடி வரலாம். 7/7/24 முதல் 1/8/24 வரை சுக்கிரன் 6இல் மறைவதால் வாகன பயணத்தில் கவனம் தேவை. வீட்டில் ஈகோ பிரச்சனைகள் வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சந்திக்க அதிகம் உழைக்க வேண்டி வரும். திடீர் லாபம் வரும். பெரிய முதலீடுகள் வேண்டாம். எவருக்கும் முன்பணம் கொடுக்காதீர்கள். அயல்நாட்டில் இருப்பவர்கள் புதியவர்களை நம்பி முயற்சியில் இயங்க வேண்டாம். கட்டட உதிரி பாகங்கள், கமிஷன், பூ மர வகைகளால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கூட்டுத் தொழிலை முடிந்தவரை தவிருங்கள். உத்தியோகத்தில் ஆதங்கம் உண்டு. சூழலுக்கேற்ப உங்கள் கருத்துக்களை பக்குவமாக சொல்லுங்கள். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் முன் படித்து பாருங்கள். பதவி சம்பள உயர்வை பெற சிரமப்பட வேண்டியிருக்கும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு தொடர் முயற்சியால் இலக்கை அடைய வைப்பதாக அமையும். பிரகதீஸ்வரரை, கங்கை கொண்ட சோழபுரம் ஸ்ரீ பிரகதீஸ்வரரை வழிபட்டு வாருங்கள். ஆதரவில்லாத குழந்தைகளுக்கு பசி தீர்க்க உதவுங்கள். மன நிம்மதி உண்டாகும். வெற்றி கிடைக்கும். சுகம் நிறையும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.